உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேச வேண்டும் என்பது என்னுடைய உள்ளத்தினுடைய ஆசைதான், நிறைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று. ஆனால் தலைவர் அவர்கள் 6:30 மணிக்கு விமானத்துக்கு சென்னை செல்ல வேண்டியிருப்பதால் நான் ஒன்றை மட்டும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நான் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று விட வேண்டும் என்றுதான் நினைத்தேன். annamalai அவர்கள் அரசியலுக்கு வந்த பின்னர் தான் நானும் அரசியலில் இருந்தே தீர்வேன். காரணம், ஒரு மனிதனுக்கு சிந்தனை வேண்டும், அது நல்ல சிந்தனையாக பிறக்க வேண்டும், நாட்டிற்கேற்ற சிந்தனையாக வளர வேண்டும். அப்படி வளருகின்ற சிந்தனை சொல்லுகின்ற துணிச்சல் வேண்டும். ஆக ஒரு மனிதனுக்கு சிந்தனை வேண்டும், அதை சொல்லுகின்ற துணிச்சல் வேண்டும், நேர்மை வேண்டும் என்பதை நிரூபித்து காட்டி annamalai அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்ற பின்னர் தான் நான் இந்த இயக்கத்துக்கு வந்தேன் என்று சொல்லி எனக்கு என் மிகப்பெரியான ஒரு வழிகாட்டியாக அமைந்திருக்கின்ற அன்பு தலைவர் அவர்களுக்கும் இன்னொன்றை மட்டும் ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இந்த அளவிற்கு வாழ்க்கையில் நல்ல முறையாக மகிழ்வுடன், வளம் இருக்கிறதோ இல்லையோ மகிழ்வுடன் வாழ்வதற்கு எங்கள் அடிகளார் அவர்களுக்கு, மூத்த அடிகளார் அவர்களும் பேரூர் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களும் இருவரும் சேர்ந்துதான் எங்களுடைய திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அதனால் எங்களுக்கு வருகை புரிந்து என்னை வாழ்த்திய சுவாமி அவர்களுக்கு எனது பாதம் முடிந்த எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களது பாதங்களை எல்லாம் வணங்கி விடைபெற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு நாள் உங்களோட மிக நீண்ட உரையை கண்டிப்பாக என்னுடைய எழுத்து ஆணிகள் உங்களோட உள்ளத்தில் பதிய வைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும், தமிழ்நாடே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய சிங்கம், தமிழ் மக்களின் வார்த்தை மூச்சு, எங்கள் அண்ணனாக திரு கே annamalai அவர்களை பணிவு அன்புடன் பேசுவதற்கு, சிறப்பு விருந்தினர் உரை வழங்குவதற்கு அன்புடன் அழைக்கிறோம். நல்ல ஒரு பலத்த கைத்தட்டலுடன்.